வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு நண்பரினுடைய கேள்வி, கோயம்புத்தூர்லேருந்து தூத்துக்குடிக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்கிறது அப்படின்னு. ஒரே ஒரு ரயில் தான் இருக்கிறது. அதனால் அந்த ரயில்கள் பற்றிய, அந்த ரயிலை பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் சொல்ல வேண்டிய கடமை அப்படிங்கிறது எனக்கு இருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16765 மேட்டுப்பாளையத்தில் இருந்து தூத்துக்குடி வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில். வாரம் இருமுறை இயங்கக்கூடிய ரயில். சமீபத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்ட ரயிலாக இருக்கிறது. ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகளில் இந்த ரயிலானது இயங்குகிறது. மேட்டுப்பாளையத்தில் இருந்து நைட்டு 7:45 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் அங்கே இருந்து கிளம்பி நிற்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் தான். மேட்டுப்பாளையத்திலிருந்து கோயம்புத்தூர் 35 கிலோமீட்டரு. 7:45க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 8:25 மணிக்கு கோயம்புத்தூரை வந்தடைகிறது. அங்கே 5 நிமிஷம் நிறுத்தம். 5 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 8:30க்கு இந்த ரயிலானது அங்கிருந்து கிளம்பி போத்தனூர் வழியாக தான் செல்லும். ஆனால் போத்தனூரில் நிற்காது. அதற்கடுத்து இந்த ட்ரெயின் நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவு அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 60வது கிலோமீட்டரில் இருக்கிறது. 9:14 மணிக்கு கிணத்துக்கடவை சென்றடையக்கூடிய இந்த ரயிலானது ஒரே ஒரு நிமிஷம் நிறுத்தம் தான். 9:15க்கு அங்கிருந்து புறப்பட்டு சென்று விடுகிறது. அதற்கடுத்து இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சி அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 81வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்திற்கு இந்த ரயில் சென்று சேரக்கூடிய நேரம் கிட்டத்தட்ட அதே நேரம் அப்படின்னு தான் வச்சுக்கணுமே. ஆமாம், 9:30க்கு பொள்ளாச்சி போகக்கூடிய இந்த ரயிலானது 9:35க்கு அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறது. அதற்கடுத்து இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 110வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையத்தில் 10:03க்கு இந்த ரயில் வந்து 2 நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 10:05க்கு உடுமலைப்பேட்டையிலிருந்து புறப்பட்டு விடுகிறது. உடுமலைப்பேட்டைக்கு அப்புறம் இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறுத்தம்னு பார்த்தோம்னா பழனி. பழனி அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 144வது கிலோமீட்டரில் இருக்கிறது. இந்த நிலையத்திற்கு 10:27க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 3 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 10:30க்கு பழனியிலிருந்து புறப்பட்டு விடுகிறது. அதற்கடுத்து ஒட்டன்சத்திரத்தில் இந்த ரயிலானது நிற்கும். 169வது கிலோமீட்டர் மேட்டுப்பாளையத்தில் இருந்து நைட்டு 11:03க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 11:05க்கு அங்கிருந்து புறப்பட்டு விடும். அதற்கடுத்து வேற எங்கேயும் நிற்காது, திண்டுக்கல் தான். திண்டுக்கல் அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 202வது கிலோமீட்டர். நைட்டு 12:17க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 3 நிமிஷம் அங்கே நிற்கும். 12:20க்கு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிடும். அதற்கடுத்து மதுரை தான். மதுரை அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 261வது கிலோமீட்டர். மதுரைக்கு நைட்டு 1:25க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 5 நிமிஷம் நிற்கும். 1:30க்கு அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறது. அதற்கடுத்து விருதுநகர் தான்.
விருதுநகருக்கு கிட்டத்தட்ட மேட்டுப்பாளையத்திலிருந்து 308வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த நிலையத்திற்கு நைட்டு 2-3 மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 2:05 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் போயிடுது. அதற்கடுத்து சாத்தூர். சாத்தூர் அப்படிங்கிறது 335வது கிலோமீட்டர் மேட்டுப்பாளையத்தில் இருந்து நைட்டு 2:23க்கெல்லாம் போயிடும். 2:25க்கு அங்கேருந்து புறப்பட்டு விடும். அதற்கடுத்து கோவில்பட்டி தான். கோவில்பட்டி அப்படிங்கிறது 356வது கிலோமீட்டர் மேட்டுப்பாளையத்தில் இருந்து நைட்டு 2:38க்கு போகக்கூடிய ரயில் 2 நிமிஷம் நிறுத்ததுக்கு அப்புறம் 2:40க்கு அங்கேருந்து புறப்பட்டு விடும். அதற்கடுத்து இறுதியாக 13வது நிறுத்தமாக தூத்துக்குடி தான். தூத்துக்குடி அப்படிங்கிறது மேட்டுப்பாளையத்திலிருந்து 423வது கிலோமீட்டர். அதிகாலை 4:15 மணிக்கு தூத்துக்குடியை இந்த ரயிலானது சென்றடைந்து விடுகிறது. இந்த வீடியோ மூலமாக அந்த நண்பருக்கு முழுமையான தகவல் கிடைத்திருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.